யாவருக்கும் வணக்கம். ஜெயசீலன் ஆய்வுகள்ல இருக்கிற பிரச்சனைகள் குறித்து ஆழமாக பார்த்திருக்கிறேன். அந்த வகையில ஆஹ் பார்க்கிறனோ இல்லையோ தெரியாது, ஒரு ஒப்பியல் நோக்கில நீலாவணனை அணுகலாமா என்று சொல்லி பார்ப்போம். சமூக மாற்றத்துக்கு அமைய கவிதை காலத்துக்கு காலம் தன்னை புதுப்பித்து வந்துள்ளது. செறிவூட்டப்பட்ட மனித அனுபவங்களின் கற்பனை வடிவமான கவிதை தேர்ந்த மொழி வாயிலாக சிந்தனை மற்றும் தடத்தில் காணப்படுகிறது. கவிதையானது உரைநடை அமைப்பில் எழுதப்படுவதல்ல. மலையிலிருந்து பனி வேறுபடுவது போல கவிதை உரைநடையிலிருந்து வேறுபட்டது. குறைந்தபட்சம் அது ஒரு அளவுரு பரிபாஷை எனலாம். பிரெஞ்சு கவிஞர் பால் வெலேரி உரைநடை என்பது நடை என்றால் கவிதையானது நடனம் என கூறுவார். அமெரிக்க கவிஞர் ராபர்ட் ஃபாரஸ்ட் சாமர்த்தியமாக ஆன மொழியால் உருவாக்கப்படுவதே கவிதை என்கின்றார். நீலாவணனின் கவி கவிதைகள் ராபர்ட் ஃபாரஸ்ட் சொல்வதைப் போல கட்டிருக்கமான காத்திரமான மொழியால் உருவாக்கப்பட்டது. கவிஞர் ஜே வி கனிங்ஹாம் வடிவங்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் வேறுபட்ட ஒழுங்கு ஒழுங்குகளின் வடிவங்கள் தான் கவிதை என கூறுவார். அதேபோல் நீலாவணனின் கவிதைகள் செய்யுள் நடையில் அமைந்தவை. ஆதலால் செய்நேர்த்தி மிக்க உருவ உள்ளடக்கத்தை கொண்ட கவிதைகளாக நீலாவணனின் கவிதைகளை காணலாம். கவிதையில் பூட்டப்பட்ட வடிவங்கள் தற்செயல் நிகழ்வுகள் என ஜே வி கனிங்காம் கூறினாலும் நீலாவணனின் கவிதைகள் உருவாக்கப்பட்ட வடிவங்கள் திட்டமிட்ட உருவாக்கப்பட்ட வடிவங்களாகவே காணப்படுகின்றன. அவருடைய வழித்தோப்பில் இடம்பெறும் அழகு நிலா கவிதை இதற்கு தக்க சான்று. முதலிரு அடிகளும் முச்சீரால் அமைய அவ்விரு அடிகளையும் தனிச்சீர் இணைத்து நிற்க அதன் பின்வரும் நான்கு அடிகளும் நாச்சீராய் அமைந்து அது ஒரு புதிய வடிவமாக தோற்றம் பெறுகிறது. அழகு நிலா வாழ்க, நெஞ்சை அள்ளும் நிலா வாழ்க. இளமை என்ற ஒளியினால் என் இதயம் வென்ற பருவமங்கை பழகுகின்ற பொழுது தந்து பலரச சத்தின் குளிர்மைமிங்க அழகு நிலா வாழ்க, நெஞ்சை அள்ளும் நிலா வாழ்க என அந்த கவிதை வரும். மாயாகுஸ்டியின் லெனின் கவிதாஞ்சலியை தொமுசி மொழிபெயர்த்த போது செய்யுளிலும் வடிவத்திலும் நுட்பமான மாற்றங்களை கொண்டு அதனை பிரசுரித்தார். அவ்வ அத அந்த மொழியினுடைய வடிவத்துக்கு அமைய எழுதப்பட்ட கவிதையாக இதனை நாங்கள் பார்க்கலாம். அது தருணம் இது என்று சொல்லி ரெண்டு சீர்ல தொடங்கி லெனின் கதையை சாற்றத் தொடங்குகிறேன் என நாலு சீர்ல முடியும். தருணம் இது என்று சொல்லி தொடங்குகிற அந்த சீரினுடைய அடுத்த வரி இது என்ற அடியில் உம் அடியிலிருந்து தொடர்வதை நாங்கள் பார்க்கலாம். தருணம் இது லெனினின் கதையை சாற்றத் தொடங்குகிறேன், வருத்தம் நெஞ்சை விட்டு மறைந்து விட்டதால் அல்ல, வாடி வந்த கடுந்துயரின் வாதை ஆழ்ந்து செல்லும் தேட்டத்தை தெளிவதனை தேக்கிடும் வேதனையாய். இது ஒவ்வொருவர் சீரும் தனித்தனி சீராக முடிகிற இடத்துல தொடர்ந்து தொடர்ந்து வருவதால கவிதையினுடைய வடிவம் மாற்றம் வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே கவிதையின் கட்டுமானத்துக்கு முக்கியம் கொடுக்கும் ஒருவராக நான் நீலாவணனை கருதுகிறேன். இலக்கியத்தின் கச்சிதமான வடிவம் கவிதை என்பதனை நீலாவணன் நம்பினார். அவர் கவிதைக்கு கொடுக்கும் விளக்கத்தின் ஊடாக இதனை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். சிந்தனையால் தெளிந்த சிந்தனையால் தெளிந்த கருஞ்சீமேந்தும் கற்பனையால் மணலும் சேர்த்து உந்தியலும் உணர்ச்சி என்னும் நீர் பெய்து குலைத்தெடுத்தும் உறுதி சாந்தி செந்தமிழின் யாப்புணர்ந்து செஞ்சொற்கள் தேர்ந்து கவிக்கொத்தன் செய்யும் விந்தை கலைக்கோட்டம் இலக்கியமாய் உலகத்தே விகசிக்குமே என அவர் அந்த கவிதையில் குறிப்பிடுவார். உண்மையில் கவிதை என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும்? சிந்தனை தெளிவிருக்கணும், கற்பனை இருக்கணும், உந்தியலும் உணர்ச்சி இருக்கணும், உறுதி இருக்கணும். செந்தமிழின் யாப்புணர்ந்து செஞ்சொற்களால அந்த கவிதை நெய்யப்பட்டதாக இருக்கணும் என்று சொல்லி அவர் இலக்கிய கோவில் என்ற கவிதையில் சொல்லும் கருத்து ஆழமானது. கவிஞர் நீலாவணன் மகாகவியை போலவே யாப்பின் திறம் குறையாமல் பேச்சோசை கவிதை பலவற்றை எழுதினார். கவியரங்கில் அதனை பாடவும் செய்தார். இதன் காரணமாகவே யாப்பற்ற புது கவிதையை அவர் கடுமையாக சாடினார். இவருடைய ஊமை ரகசியம் என்னும் கவிதையில் இதனை நன்கு தெளிவுபடுத்தியுள்ளார். வசனக்கட்டை சுவையான கவிதை என ஜோடித்து புதுமை என சொல்வாயோ என அவர் கேட்கின்ற கேள்வி முக்கியமானது. சிவயோகம் சேர்ந்த என்ற செல்வ மகன் பாரதியின் செவியின் பட்டால் இன்னும் ஒரு முறை இதற்காய் இறந்திருப்பான். பொலிடோலை எதையும் உண்டு என்ன தவம் புரிந்தனையோ இதையெல்லாம் காணாமல் இருக்கும் வண்ணம் அன்னையன் மேல் உனக்கேதும் அன்பிருந்தால் கவிதையினில் சமைத்தல் விட்டு சின்னதுவாய் கதை எனினும் சீரியலாய் நவலேதும் போய் சிருஷ்டி செய்க என கூறுகிறார். அதனால்தான் அவர் புது கவிதை வளர்ந்த காலப்பகுதியிலேயே இறந்து விட்டாரோ தெரியாது. புது கவிதையை எழு அவர் எதிர்ப்பதற்கு என்ன காரணம் என்று கூறி என்று பார்ப்போமானால், அதுல முதலாவது அவர் ஆமு ஷர்புதீனிடம் மரபு வழி கவிதையை கற்றவர். அதே சமயம் அழகிரிசாமி புது கவிதையை எதிர்க்கும் ஒருவராக காணப்பட்ட, தொமுசி ரகுநாதனும் புது கவிதையை எதிர்க்கும் ஒருவராக காணப்பட்டார். கிபா ஜெகநாதன் கூட புது கவிதைகளை எதிர்ப்பவராகவே இருந்தார். இந்த சமயத்தில் இலங்கை இவர் இலங்கைக்கு இவர்கள் வந்தபோது அவர்களோடு நெருங்கி பழகும் வாய்ப்பு நீலாவணனுக்கு கிடைத்தது. அதனால் அவர் அவர்களோடு நெருங்கி பழகியதாலும் ஏலவே அவர் மரபுவாத ஒரு கட்டமைப்புக்குள் இயங்கி வந்ததாலும் அவர் புது கவிதைகளை எதிர்த்து யாப்பிலக்கணத்துக்கு அமைய கவிதை புனைந்த ஒருவராகவே காணப்பட்டார். வழி என்னும் கவிதை தமிழின் பெருமையை புதுமையின் நெறியை எமக்குணர்த்தி நிற்கிறது. தமிழின் சோதனை முயற்சிகளில் ஒன்றாகவே நான் வழி என்னும் கவிதை தொகுதியை காண்கின்றேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தினகரன் பாலர் மலர் மூலம் ஈழத்து இலக்கிய உலகில் காலடி பதித்த நீலாவணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆசிரியர் கலாசாலையில் சேர்ந்தார். ஆசிரியர் கலாசாலையில் சேர்ந்த தருணத்தில் அவர் நல்ல சிறந்த கவிதைகளை எழுதத் தொடங்கினார். சிறிய வயதிலே புலவர்மணி ஆமு ஷரிபுதீனிடம் ஆஹ் ஆமு ஷரிபுதீனிடமும் அதே சமயம் அதே சமயம் குருநாதர் தி கே எஸ் வைரமுத்துவிடமும் பாடம் கேட்கும் பேறு பெற்றவராக இருந்தமையா அவர் மிக நுட்பமான கவிதைகளை யாப்புக்கு அமைய எழுதியவராக காணப்பட்டார். ஓடி வருவதென்னவோ என்ற கவிதை மூலம் நாடறிந்த கவிஞராகவும் அவர் அறியப்பட்டார். உலகை கருவாக்கி நல்ல செந்தமிழில் கவிதை செய்தல் லட்சியம் என கொண்டு நல்ல கவிதைகள் பலவற்றை தந்த ஒருவராக நீலாவணனை நான் காண்கிறேன். நீலாவணனின் மரணத்தின் பின்பே அவரது கைப்பட தொகுத்திருந்த ஐம்பத்தாறு கவிதைகளை கொண்ட முதலாவது தொகுதி வெளிவந்தது. அது வழி எனப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இத்தொகுதி வெளிவந்ததை நாம் அறியலாம். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வேளாண்மை காவியத்தை கையெழுத்து பிரதியாக இருக்க அதனை ராசரத்தினம் நூலுருவாக்கினார். இதனைத் தொடர்ந்து இவரது மகனார் எழில்வேந்தன், அதாவது நீலாவணனுடைய மகன் எழில்வேந்தன், நீலாவணனின் நூல் உருப்பெறாத எண்பது கவிதைகளை தொகுத்து ஒத்திகை என்ற பெயரில் நூல் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரையுள்ள இருபது ஆண்டு கல காலப்பகுதி அவர் எழுதிய கவிதைகளை ஒத்திகை தொகுப்பில் இடம்பெற்றது எனலாம். இது தவிர நீலாவணன் காவியங்கள், நீலாவணன் நாடகங்களும் நூலுரு பெற்றுள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நீலாவணனின் பாவம் வாத்தியார் உறவு முதலான கவிதைகள் சமூக விமர்சன கவிதையாக பரிணமித்த அதே காலப்பகுதியில் தான் ஏலவே பேராசிரியர் நூமான் சார் கூறியதற்கு அமைய பயண காவியம், பனிப்பாலை, தீ போன்ற ஆன்மீக கவிதைகளையும் நீலாவணன் எழுதியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சிரியாதே, ஓவியம் ஒன்று, மங்களநாயகம் போன்ற அழகிய காதல் கவிதைகளையும் அவர் இக்கால பகுதியிலேதான் எழுதினார். ஆயினும் அவருடைய கவிதைகளில் முக்கியமான விளைபுலமாக மண்ணும் மண் சார்ந்த கவிதைகளுமே காணப்படுகின்றது. இயற்பியல் கூறுகளின் விளைநிலமான தாய்மண்ணை பாடிய கவிஞர்களுள் முக்கியமான ஒருவராக நீலாவணன் காணப்படுகின்றார். டாக்டர் ஹான்ஸ் ஜென்னின் கருத்துப்படி மண்ணின் அற்புதமான பலவண்ண தட்டுகள் முக்கியமானவையாக காணப்படுகின்றன. அவை ஒவ்வொன்றும் மண்ணின் ஒவ்வொரு அங்குலத்தையும் பிரதிபலிக்கின்றன. அந்த வகையில் நீலாவணன் தான் வாழ்ந்த மண்ணையும் அதனோடு இயந்த இயற்கை அமைப்புகளையும் பதிவு செய்தார். பெரிய நீலாவணை கிழக்கு இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் வடக்கெல்லையில் அமைந்துள்ளது. அது ஒரு தமிழ் கிராமமாகும். இது வடக்கே பெரிய கல்லாரையும் கிழக்கே இந்து மகா சமுத்திரத்தையும் தெற்கே மருதமுனையையும் மேற்கே துறைநீலாவணை கிராமத்தையும் எல்லையாக கொண்டுள்ளது. இவருடைய பசையற்ற மண், தொண்டு, வேளாண்மை என பல கவிதைகளில் நீலாவணனினுடைய வாழ்க்கை புலம் பன்முகத்தன்மையுடன் வெளிப்பட்டு நிற்கிறது. சு வில்வரத்தனத்தின் மண் காற்று வழி கிராமமாகவும் மண்வெளி மேடுகளாகவும் கடல் வெளியாகவும் பரிணமிக்க நீலாவணனின் கவிதைகளில் நிலம் நெய்தலாகவும் மருதலா மருதமாகவும் விரிகிறது. ஒன்மெத்தை போல் கால் புதையும் கடலோர மண்ணின் மடியில் மலிந்து கிடப்பன புன்னை மரமும் அடம்பம் பிரம்புகளும் ஒரு தேற்றமாகவும் காஞ்சுரையையும் கந்தருவர் வந்து காதலித்து வாய்ந்த நிழல் செந்தான் செந்தாளை பூத்து சிரித்து செழித்திருக்கு. வற்றல் மணலே வடக்கு திசையினிலே அற்ப சுகத்தை அகன்று தவம் பூண்டு காலத்தால் ஊனம் கரைய எலும்பாகி மூலத்தை தேடி முயலும் முனிவர் போல் பற்றைகள் ஆடுகளின் பற்று தளிர்க்கும் இடம். நீலாவணனின் மண் மீது கொண்ட நீலாவணனின் மண் சிறப்பாக இக்கவிதையில் வெளிப்படுகிறது. மண்ணை நேசிப்பவராகவும் மண்ணின் மீது அக்கறை கொண்டவராகவும் அவர் காணப்படுகிறார். மகாகவியின் மீண்டும் தொடங்கும் மிடுக்கு கவிதையில் வரும் மப்பென்றி காலமழை காணாத மண்ணினை போல் நீலாவணன் கவிதையில் வரும் மண்ணும் வறட்சியானது. சப்பாத்தி முள்ளும் சரியாய் விளையாது ஏறேறாது காலை இழுக்காத மண்ணினை போல மகாகவியினுடைய யாழ்ப்பாண மண்ணினை போல விவசாயி பாறை பிளந்து பயன் விளைவிப்பான். அது போலவே நீலாவணனின் கவிதையில் கிழக்கூர் கமக்காரனும் சுடுகாட்டு மண்ணில் பசுமை படரச் செய்வான் என்பது வெளிப்படை. கண்ணுக்கழகு சுடுகாட்டு மண்ணிலும் கண்டு மகிழ்ந்தார்கள் விண்ணர்கள். பசையற்ற மண்ணில் பசுமை படைத்தும் பசையற்ற வாழ்வின் வழியில் தொடர்ந்தார்கள். மாட்டெருவை உண்டு மடுநீர் குடித்த பயிர்காட்டில் பயன் விளைதல் கண்டார்கள் என்னும் வரி இதனை நிரூபித்து நிற்கிறது. நள்ளிரவில் பெய்த கொட்டும் மழையாலும் கொலை காற்றாலும் பயிர்களால் யாழ்ப்பாண கமக்காரனின் பயிரழிந்து நாசமானதை போல் நோயினால் கிழக்கூர் கமக்காரனின் பயிரும் நாசமானது. நாட்கள் சில போய் நகரப்பூ நகரப்பூவும் தளிரும் புதுக்கிளையும் தோன்றாமல் பசலை நோய் வந்த பாவியராய் மாறின பயிர்கள். வைத்த பயிர்களும் சாவாய் கனவாய் சருகாய் உதிர்ந்து போயின. வானத்தை பார்த்துயர்ந்து நிற்கும் பழக்கமற்றவனான விவசாயி மகாகவியின் கவிதையில் மீண்டும் தொடங்கும் மிடுக்காய் மீள எழுவதைப் போல் நீலாவணனின் கவிதையில் புதிய உயிர் பெறுகிறார். கூவும் குயிலும் வசனமும் வசந்தமும் கொண்டு வர ஊரெல்லாம் பூவாய் பூத்து பொழியும் பொழுதில் உழவர் புதிய உயிர் பெற்றெழுந்து எழுகிறார்கள். அவருடைய பசையற்ற மண் அழகிய உவமைகளுக்கு ஊடாக மண்ணின் மகத்துவத்தை பேசுகிறது.
குட்டைப்பேய் வேம்பில் குதித்தோறு மேனிகள் போல் பற்றி பற்றி படரும் பசும்பிரண்டை என்பதில் உவமையணி அழகாக பளிச்சென வெளிப்படுத்தி நிற்கிறது இயற்கை அழகை. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தின் செல்வாக்கால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தமிழ் தீவிரவாத போக்கு மேலோங்கிய நிலையில் நீலாவணனின் ஆரம்ப கால கவிதைகளில் தமிழ் உணர்வு அதிகம் வெளிப்பட்டது. அதே சமயம் இலங்கையில் தமிழ் சிங்கள உறவு நிலையில் விரிசல் ஏற்பட்டது. சுதந்திரத்துக்கு பின்னர் பெருந்தேசியவாத ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களை தேசிய இனமாக இருப்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்பட்டனர். S W R D Bandaranaike தலைமையிலான இலங்கை அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் அஞ்சாம் நாள் இலங்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தனிச்சிங்கள சட்டத்தால் தமிழர்கள் தமிழை உணர வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டனர். சுதந்திர இதழ் தமிழெழுச்சி குறித்தான விவாதங்களை அக்கால பகுதியில் எழுப்பியது. சுதந்திர இதழில் வெளிவந்த தமிழியக்கம் பகுதி இதற்கு தக்க சான்றாக அமைகிறது. யாழ்ப்பாணம் சாரதா முதலிய எழுச்சி கவிஞர்கள் தமிழின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கவிதைகள் படைத்த அந்நேரத்தில் தான் தமிழ் மொழி உரிமை போராட்டம் எழுச்சி பெறுகிறது. தமிழ் தேசியவாதம் கிளர்ந்தெழுகிறது. இந்நிலையில் தமிழின் மாட்சியையும் அதன் பண்டைய பெருமையையும் கூறி தமிழே எழுவாய் என்ற கவிதையை சுதந்திரன் கவிதை இதழில் படைத்தார் நீலாவணன். என்று நீ பிறந்தாய் என்றுனை யாரும் எழுதி வைத்திலர் இனி எழுதவும் ஒன்னா முளையறிந்த தம் கற்பினால் எரி மூட்டுவர் பகை வாட்டுவர் நிலை பெறும் திருக்குறளின் நீதியை நிறுத்தி வைத்தவர் குலத்து யான் என்னும் கவிதை பண்டைய கால மொழிக்கு அமைய தமிழின் தமிழின் பெருமையை கூறி நிற்கிறது. தமிழ் குரலில் தன்மானம் தந்த நாள் என்ற தலைப்பில் எழுதிய கவிதையும் தமிழின் சிறப்பினை கூறி நிற்கின்றது. நலமிக்க வாழ்ந்திட்ட தமிழன் தான் இன்று நாயினும் கடையராய் வாழ்ந்திடன் நன்றோ, சலமிக்க ஈழமதில் தனியரசு பெருநாள் தன்மானம் காத்திடும் நாளாகுமோ என்று ஓ வார்த்தைகளான கவிதைகள் வடித்தவராக நீலாவணன் காணப்படுகிறார். இங்கு உணர்ச்சி மேலோங்கி நிற்கிறது. அதே சமயம் பிரச்சார வாழ்வை கடுமையாக தரிக்கிறது. ஈழத்து காந்தி என்றும் தமிழ் தலைவர் என்றும் தமிழின் தலைவர் என்றும் போற்றப்பட்டவர் திரு பி செல்வநாயகம் அவர்கள். அரசியல் சிந்தனை கொண்டு தமிழரசு கட்சியின் தலைவராக விளங்கியவர். தமிழர்கள் தம் சுதந்திரத்தை பெற்றெடுக்க வேண்டும் என விரும்பிய நீலாவணன் சுதந்திரன் பத்திரிகையில் சேனையில் சேர் என்ற கவிதையின் மூலம் செல்வநாயகத்தை புகழ்வதை நாங்கள் பார்க்கலாம். இணைப்பரசு பெற்றங்கள் இன்பத் தமிழை அணையேற்ற வேண்டி அதோ துணையாவான் எல்லோரும் காந்தி என ஏற்றி புகழ்கின்ற செல்வன் அறச்சேனையில் சேரென கூறி செல்வநாயகத்தின் தமிழரசு கட்சியில் சேரும்படி உரத்து கூறிய கவிஞராக நீலாவணன் காணப்படுகிறார். தமிழினம் போக வேண்டிய பாதையை தீர்க்கமாக கூறிய கவிதையாகவும் இக்கவிதை காணப்படுகிறது. படியோடு படையாய் நட, துவக்கு பணியை எவர் வேண்டும் முதலான கவிதைகளும் தமிழ் தேசியத்தின் எழுச்சியை பாடி நிற்கின்றன. தமிழரசு கட்சியின் வன்னிய சிங்கம் இறந்த போது அஞ்சலி கவிதை இரண்டினை நீலாவணன் பாடினார். என்ற அதே சமயம் ராசமாணிக்கத்தோடு போட்டியிட்டு தமிழ் வேட்பாளராக வெற்றி பெற்ற எதிர்மன சிங்கம் தன்னுடைய போலி முகங்களை கவிதைகளுக்கு ஊடாக எடுத்து காட்டினார். அதில் மிக முக்கியமான கவிதையாக அவருடைய எதிர்மன சிங்களமே என்ற கவிதை, என்ற என்ற மாத்தையா எதிர்மன சிங்களமே என்ற கவிதையை நாங்கள் கூறலாம். என்ற என்ற மாத்தையா எதிர்மன சிங்களமை பண்டங்கள் பட்டிருப்பின் பாபத்தால் வந்துதித்த சண்டாளியே என கூறி வசை கவிதைகளை பாடிய ஒருவராகவும் நீலாவணன் காணப்படுகிறார். ஆங்கில ஆட்சி காலத்தில் சிலோன் என வழங்கிய இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அரசியல் அமைப்பு சட்டத்தினூடாக பண்டாரநாயக்கா சிங்கள இனவாதத்தை தூண்டும் வகையில் ஸ்ரீலங்கா என மாற்றினார். தமிழர்கள் இதற்கு எதிராக கொதித்தெழுந்தனர். தமிழர்கள் மத்தியில் முனைப்பு பெற்ற போராட்டமாக வலுப்பெற்றது சிறிய எதிர்ப்பு போராட்டம். வானங்களில் சிறிய எழுத்துக்களை பொறிக்கக்கூடாது என கோரி தமிழர்கள் நாடு பூராகவும் போராட்டத்தில் குதித்தனர். ஸ்ரீ நண்டெழுத்தால் நண்டெழுத்தென கூறி சுதந்திரன் அவர்களை கேலி செய்தது. முருகையனுடைய நண்டுவிடு தூது இதனை பிரதிபலித்து காட்டுகிறது. சிங்களவர்களுடன் சமாதானமாய் பேசி இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்ற கோரிக்கையை நண்டுவிடு தூதை முருகையன் முன்வைத்தார். எழில்காந்தன் என்ற பெயரில் நீலாவணன் எழுதிய கவிதை இதனை மறுத்துரைக்கிறது. எவர் வேண்டும் சொல் தமிழா, உனக்கு எவர் வேண்டும் சொல் தமிழா, தமிழ் என்னும் தாய் தன்னை தாதி என்றாக்கிய தமிழ் பேசும் முன்னணி வேண்டுமா? இல்லை தமிழ் இன்ப தமிழங்கள் உயிர் நேரென்னும் தளபதி அவர் படை வேண்டுமா? சிதறி என்னும் நரியை நம்குவை தன்னில் புகவிட்ட சிங்கள கூலிகள் வேண்டுமா? இல்லை சிறையை எதிர்த்தால் சிறையினில் அடைப்பட்ட செல்வர்தம் படை வேண்டுமா என கேள்வி எழுப்பினார் அந்த கவிதையில். நீலாவணன் தமிழ் பற்றாளராகவும் விடுதலை வேட்கை கொண்டவராகவும் காணப்பட்டார். மகாகவி பாரதியார் மீது கொண்ட ஆறாத காதலும் பாரதிதாசன் மீது கொண்ட தீவிர பற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கொண்ட விசுவாசமே இவரை தமிழ் தேசிய பற்றாளராக்கியது என்பது வெளிப்படை. கவிதைக்கு உருவக மொழி அவசியமான என்பார் ஏ ஜே கனகரத்னா. கவிதைக்கு ஆற்றலையும் அழகையும் கொடுக்கும் உருவக மொழியை நீலாவணன் கச்சிதமாக கையாண்டார். நீலாவணனின் உருவகம் உவமைகள் கற்பனை செறிவு கொண்டவை. புற்று கவிதையில் நீலாவணனால் கையாளப்படும் உருவக அணிகள் தீவிர செறிவுத்தன்மை கொண்டவை. கல்வி என்னும் கண்டறியா கசட்டு மன பொந்துக்குள் சுரந்து வாழும் பொல்லாத உட்பகையர் உருவம் போல் புடியன்கள். இந்த கவிதையை குணேஸ்வரன் எடுத்து காட்டியதால் நான் அந்த கவிதையை தொட்டுச் செல்கிறேன். தீவிர ஆன்மீகவாதியான நீலாவணன் கவிதைகளில் பற்றறுத்தல் முதன்மை இடம் பெறுகிறது. அறிவென்னும் மண்வெட்டி கொண்டு அடிமனத்தை அகம மகிழ்ந்து கொத்து அரித்தரித்து கிழங்ககற்று ஆசை என்னும் கிழங்ககற்று என்னும் கவிதையில் ஆன்மீகம் துல்லியமாக வெளிப்படுவதை காணலாம்.
கவிதை என்றால் இயற்கையை பாட வேண்டும் என்ற மரபு சங்ககாலம் தொடக்கம் இற்றவரை காணப்படுகிறது. பண்டைய கிரேக்கர் முதல் மேற்குலக நாடு கவிஞர்கள் வரை எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் இயற்கையை பயன்படுத்துகிறார்கள். William Wordsworth, John Keats, Percy Shelley, Robert Frost மற்றும் வால்ட் விட்மன் ஆகியோர் இயற்கையை பற்றி எழுதியுள்ளனர். புரோகன் ஸ்பைன், மெத்யூ ஸ்மித் முதலானவர்கள், எல்லி ரீஸ் ஆகியோர்கள் இயற்கை உலகின் அழகு மற்றும் பலவீனங்களை ஆராயும் கவிதைகளை எழுதியிருக்க, நீலாவணன் இயற்கை மக்களின் வாழ்வியலோடு இணைந்து உள்ளது என்பதை விளக்கி கவிதைகளை பாடினார். இயற்கை குறித்த தெளிவான விளக்கங்களை உருவாக்க நீலாவணன் இயற்கைகளை விவரண பாங்கில் சித்தரிப்பதை காணலாம். இயற்கையின் அழகை நுட்பமாக சித்தரிக்கும் முறை விவரணத்திலேயே தங்கியுள்ளதை என்பதை நுணுக்கமாக உணர்ந்த நீலாவணன் அதற்கமைய உவமைகளை மாத்திரமன்றி உருவகங்களை இணைத்து கவிதைகளை பாடினார். மின்னல் கவிதை இதற்கு சிறந்த உதாரணமாக அமைகிறது. கண்ணை தின்னும் மின்னல், நெஞ்சை கருக்கி உருக்கும் மின்னல், மண்ணை அரைத்து குதைத்து குதித்தே பாம்பாய் மடியும் நெளியும் மின்னல் என்னும் வரிகளில் பாம்பாய் மடியும் நெளியும் என மின்னலை அவர் உருவகித்து பாட, பிரமிள் அதனை ககனப்பறவை நீட்டும் அழகு, கதிரோன் நிலத்தில் எறியும் பார்வை, கடலுள் வழியும் அமிர்தத்தாரை, கடவுள் ஊன்றும் செங்கோல் என உவமை உருவ அணிகளுக்கூடாக வெளிப்படுத்தி நிற்கிறார். ஏழை மக்களின் வாழ்வில் மின்னல் கண்களை பறிப்பதாகவும் அதன் பின் பெய்கின்ற மழையினால் அம்மக்களின் வாழ்வு துயராக எஞ்சும் என்பதை சோசலிசவாத யதார்த்தவாத நடைமுறைகளுக்கூடாக கவிதையில் பதிவு செய்த ஒருவராக நீலாவணன் காணப்படுகிறார். நீலாவணனின் காலத்தில் இடதுசாரி சிந்தனைகள் அபரிதமானதாகவும் முக்கியமானதாகவும் காணப்பட்டதால் நீலாவணனின் கவிதைகள் எப்பொழுதுமே இடதுசாரி சிந்தனைகளோடு தொடர்ந்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சலசல என மழை பொழிகின்ற பொழுதினில் ஒழுகின்ற ஒழுகிற குடிசையில் உலர்கிறார் வறியவர் என்னும் வரி உன் இதனை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதே போல் இதே மழையை டி ஏ ரமேஷின் கவிதையில் பார்ப்போமானால் அவருடைய ஆங்கில கவிதையில் ஏழைகளுக்கு மக்களின் நிவாரணமாக அந்த மழை வருகிறது. மண்ணின் தாகத்தை தீர்க்கும் அம்மழை ஏழை மக்களின் அமுதமாக தாகத்தை தீர்த்து தணிக்கிறது. குடிநீர் பற்றாக்குறையால் இறக்கும் மக்களுக்கும் சாலையோரத்தில் கிடக்கும் பசியால் வாடும் ஏழைகளுக்கு இது உணவாக அமைவது அமைகின்றது என்பதை மழை பொழிந்தது என்னும் கவிதையில் மிக துல்லியமாக சித்தரிக்கிறார். நீலாவணனின் மழை பொழிந்தது என்னும் கவிதை மி தாளக்கட்டுடன் துல்லியமாய் வெளிப்படும் கவிதை. உண்மையில் இவ்வாறான தாளக்கட்டுடன் வெளிப்படும் கவிதைகளை தமிழில் காண்பது அரிதென்றே கூறலாம். மழை பொழிந்தது மழை பொழிந்தது மண்மடத்தை மனங்கசிந்தது, மலை மலையிலிருந்து பல் நதி விரைந்திட மரஞ்செடி கொடி மகிழ்ந்து கும்பிட மழை பொழிந்தது மழை பொழிந்தது மண்மடத்தையின் மனங்கசிந்தது. அற்புதமான வரிகள், தாளக்கட்டு செம்மையாக வருகிறது. உண்மையில் இவ்வாறான கவிதைகளை எழுதுவது இன்றைக்கு மிக கஷ்டமான ஒன்றாகவே இருக்கிறது. கருணை வானம் கரம் வழங்கிய கனிந்த நாவற் பழம் சொரிந்த பரந்து பூமி சருகு உதிர்ந்திட பட படவென சட சடவென மழை பொழிந்தது மழை பொழி மண்மடந்தையின் மனை பொழிந்தது என்னும் வரிகள் உண்மையில் நினைத்து பார்க்க முடியாத தாளக்கட்டுடன் உவமை உருவகத்துடன் சிறந்து விளங்கும் கவிதைகளாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் பாரதி பாடல் என நான் நினைக்கின்றேன். வெட்டி அடிக்கிறது மின்னல், கட வீரத்திரை கொண்டு விண்ணை அடிக்கிறது, கொட்டி அடிக்கிறது மேகம், கூவென்று விண்ணை குடையது காற்று என்னும் பாரதியாருடைய பாடல்கள் தான் இவ்வாறான சிறப்பான பாடல்களை நீலாவணன் படைப்பதற்கு காரணமாக அமைந்தது என கூறலாம். மலையாள ஆளுமைகளின் முக்கிய கவிஞர்களில் ஒருவராக மதிக்கத்தக்கவர் அக்கிதம் அச்சுதன் நம்பூதிரி ஆவார். ஆறாவது முறையாக ஞானபீட விருதினை அவர் பெற்றவர். பர பிறருக்காக ஒரு சொட்டு கண்ணீரை சிந்திய போது என்னுள் ஆயிரம் சூரியன் உதித்தன. பிறருக்காக நான் புன்னகைத்த போது என்னுள் பூரணச்சந்திரனின் குளுமையான ஒளி பிரவகித்தது என்றார். இதன் அடிநாதத்தை நீலாவணனின் கவிதைகளிலும் காணலாம். நீலாவணன் பிறர் கண்ணீர் கண்டு மனம் விரும்பியவராக காணப்பட்டார். உனக்கு சம்பளமா, போதியோ பொன்னியம்மா, அடிசடையா, சுமை முதலான கவிதைகள் இத்தளத்திலேயே அமைந்து காணப்படுகின்றன. தமிழ் இலக்கியம் தமிழ்நாட்டு இலக்கியமாக உள்நோக்கப்பட்டு வந்த நிலையில் அதனை மாற்றி அமைத்து காலப்பகுதியாக ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் காணப்படுகிறது. இலங்கையின் சமூக அரசியல் பொருளாதார துறையில் ஏற்பட்ட பல மாற்றங்கள் ஈழத்தவரிடம் புதிய மறுமலர்ச்சியை உண்டு பண்ணியது. விழிப்புணர்வும் ஈழத்து இலக்கியம் குறித்த பற்றுணர்வும் தமிழ் தேசியவாதமும் குறித்த விழிப்புணர்வும் ஈழத்து கவிதையில் அதிக தாக்கத்தை செலுத்தியது. தேசிய முற்போக்கவாத அணியினரின் எழுச்சியால் வர்க்க முரண்பாடுகளை பேச வேண்டிய தேவையும் அடிநில மக்களின் வாழ்வை பேச வேண்டிய தேவையும் இக்கால பகுதியில் எழுந்தது. நிலப்பிரபுத்துவ வர்க்கத்தின் பிடியிலிருந்து இலங்கை மீளாமையால் மனித சமூகத்தில் தோன்றிய மனித சமூகத்தில் தோன்றிய முரண்பாடுகளையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளையும் மக்களின் மனதில் ஏற்பட்ட அதிருப்தியையும் வெளிப்படுத்தும் பேச்சோசை பாங்கிலான கவிதைகளை நீலாவணன் இக்க காலப்பகுதியில் படைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு முதல் எழுபத்தி ரெண்டு வரை நீலாவணன் எழுதிய கவிதைகள் கவிதைகள் மிக முக்கியமானவையாக காணப்பட்டன. கவிதை தொழிலை நீலாவணன் உயிர் மூச்சாக கொண்டார். எஸ்போ கூறுவது போல் அதன் ஆக்க மூச்சாகவும் அவர் திகழ்ந்தார். இலக்கிய வெளியிலே புதிய பல எழுத்தாளர்களை தோற்றுவிப்பதற்கும் அவர் காரணமாக அமைந்தார். நுகுமான் அவர்கள் நீலாவணன் வீட்டுக்கு சென்றதை அழகிய கவிதையாக படித்து நிற்கிறார். உன்னிடம் வருகையில் நான் ஒரு சிறுவன், கண்பிடுக்காத பூனைக்குட்டி போல் உலகம் அறியாத ஒரு பாலகனாய் உன்னிடம் வந்தேன் என கூறி அவர் நீலாவணன் வீட்டுக்கு சென்றதை வர்ணிப்பார். ஆனந்தன், மருதூர்கனி, ஈழமேகம், மூனா சலாச்சரன், பாண்டியூரா, ஜீவ ஜீவரத்தினம், கனகசூரியர், பசில் காரியப்பர் என பலரை வளர்த்துவிட்ட ஒருவராக நீலாவணன் காணப்படுகிறார். மருதூர் கொத்தனுடன் இணைந்து பல ஆக்க முயற்சிகளை செய்தவராகவும் காணப்படுகிறார். சிறுமை கண்டு கொதிக்கும் நீலாவணன் அன்பின் பாற்பட்டவர். தன் வீடு தேடி வருபவரை விருந்திட்டு உபசரித்து அனுப்புபவர். பண்பின் சிகரமாக விளங்கும் நீலாவணன் ஆன்மீகவாதியாகவும் விளங்கினார். அதே சமயம் கோபக்காரராகவும் விளங்கினார். ஆனால் ஆன்மீகத்தின் பேரால் நடக்கும் பண்பாட்டை நசுக்கும் சடங்குகளை வெறுத்து ஒதுக்கிய ஒருவராகவே நீலாவணனை நான் அடையாளம் காணுகிறேன். நீலாவணன் கிராமத்தை நேசித்த மனிதன். நீலாவணன் மறைந்தாலும் அவன் சென்ற இலக்கியத்தின் ஆழமான பக்கங்களை இன்று நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். இத்தருணத்தை இதனை செய்வதற்கு ஆக்கபூர்வமான முயற்சிகளை செய்த அகில் அவர்களுக்கு நன்றியை கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நிறைய எழுதினாலும் குறிப்பாக எனக்கு கடைசி சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதால மிக குறைந்த அளவே உரையாற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.